ஓம் சரவண ஜோதியே நமோ நம. தமிழக எல்லைக்கு இயற்கையினால் பேரிடரே வந்தாலும் இணையில்லா அரங்கன் தரும சக்தி வல்லமை கொண்டு காத்தருளும். வறுமை பசி பிணி கொடுமை அணுகா வண்ணம் காக்கப்படும். இந்திய தமிழகத்தில் இடரென மழை வெள்ளமாக இயற்கை சீற்றம் வந்தா காரணத்தை மக்கள் அறியவே மகான் அகத்திய பெருமானின் விளக்கம். மக்களை வஞ்சிக்கின்ற பதுக்கல் ஊழல் போன்ற அநீதி செயல்முறைகளை மாற்றி சுயநலமில்லா ஆளுமை மற்றும் அதிகார வர்க்கங்களும் தவறை உணர்ந்து திருந்தவே பஞ்சமகா சக்திகளான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் மூலம் தீவிர எச்சரிக்கை காட்டியுள்ளார்கள். இதை வருந்தாமல் பதுக்கல் ஊழலை தொடர்ந்தால் இழப்பு மிகுந்து தேசமெல்லாம் காணாமல் போகும். எனவே தவறை உணர்ந்து தரும வழிக்கு வாரீர் வாரீர் என மகான் அகத்திய பெருமான் கூறிய வார ஆசி நூல். ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் 17/12/2023 ஞாயிறு முதல் 24/12/2023 ஞாயிறு வரை. தருமம் தழைக்க கலியினில் தனிப்பெரும் கருணையோடு ஆறுமுக பெருமானின் சக்தியாக அவதாரம் கொண்ட அரங்கனே அரங்கனே உமை போற்றி அகத்திய மகரிஷியானும் வார ஆசி வரங்களென இந்திய தமிழகத்தில் வருங்கால நிகழ்வாக பலனாக சோபகிருது சிலை திங்கள் பாடிட முதல் திகதி மேல் அட்டம திகதி வரை காலமதில் நடக்கும் பலனாக உரைப்பேன். காப்புதான் தமிழக எல்லைக்கு பேரிடரே வந்தாலும் இணையில்லா அரங்கன் தரும சக்தி வல்லமை கொண்டு காத்தருளும். வறுமை பசிப்பினி கொடுமை அணுகா காக்கும். குறிப்பாக இந்திய தமிழகம் இடரென மழை வெள்ளமாக இயற்கை சீற்றமாக அணுகி அணுகி தாக்கம் காண்பது அவசியம். காரணம் என்னவென பேணவே மக்களும் அறியவே புகழுவேன் அகத்தியன் விளக்கம். விளக்கமாக மேலும் கீழுமான தலைமை வினவிட மக்களை வஞ்சிக்கின்ற வழக்கமான பதுக்கல் ஊழல் வகையிலா அநீதி செயல்முறைகளை மாற்றியே சுயநலமில்லா ஆளுமை புரிய தயவுடன் அதிகார வர்க்கங்களும் தவறை உணர்ந்து திருந்தவே பஞ்சமா சக்திகள் தீவிரம் காட்டி எச்சரிக்க வருந்தாது பேரிடராலும் பதுக்கல் வகையறியா தவறை தொடர்ந்தால் இழப்பு மிகுந்து தேசமெல்லாம் காணாமல் போகும். இடர் பேரிடராகி எல்லாம் முடிவுறும். இனியேனும் உணர்ந்து மீண்டு தரும வழி வாரீர் வாரீர். ஆசி முற்றே சுபம். முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 1ஆம் நாள் 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் 8ஆம் நாள் 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகள். கலியுகத்தினில் தருமத்தை தழைக்க செய்து வளர்த்து காத்திடவே தனிப்பெரும் கருணையோடு முருகப்பெருமானின் சக்தி வடிவமாக வந்துதித்த ஆறுமுக அரங்கமகானே, உம்மை போற்றிய அகத்திய மகரிஷியானுமே இந்திய தமிழகத்தில் வருங்கால பலனாக சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 1ஆம் நாள் 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் 8ஆம் நாள் 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. தமிழகத்தில் பேரிடரே வந்தாலும் அரங்கமகான் செய்யும் தன்னலமற்ற தருமத்தின் சக்தி வல்லமையோடு தமிழகத்தை காத்தருளும் அப்பா. வறுமையும் பசியும் தேசத்தை அணுகாது காத்திடும் அப்பா. குறிப்பாக இயற்கை பேரிடராக மழை அதிகமாக பெய்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட இயற்கை பேரிடராக உருவாக காரணம் என்ன என்பதை மக்கள் அறிந்திட உரைக்கிறேன் அகத்திய மகரிஷியானுமே. இந்த தேசத்திலே மக்களை வஞ்சிக்கும் வகையிலே பதுக்கல் செய்தும் ஊழல் புரிந்தும் பற்பல அநீதிகளை செய்ததினாலே இயற்கையும் சீற்றமானதப்பா. ஆதனினாலே மக்களும் மக்களை ஆள்பவர்களும் பொறுப்பில் உள்ளவர்களதும் தங்களது தவறான செயல்முறைகளை மாற்றிக்கொண்டு அவரவரும் தமது தவறுகளை உணர்ந்து திருந்தி வாழ்ந்திட வேண்டும் என உணர்ந்திடவே நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கின்ற பஞ்சமகா சக்திகளும் தீவிரம் காட்டி எச்சரிக்கை செய்கின்றதப்பா. ஆதனினாலே மாற்றிக்கொள்ள இயற்கையும் சாந்தம் அடைந்து மக்களுக்கு பாதுகாப்பாய் மாறிடும் அப்பா. அவ்வாறு இல்லாமல் இயற்கை பேரிடரிலும் பதுக்கல் ஊழல் என தவறுகளை செய்திட்டால் இழப்புகள் தேசத்திலே அதிகமாகி தேசம் பாழாக நேரிடும் அப்பா. இனிமேலாயினும் உணர்ந்து தவறுகளில் இருந்து விடுபட்டு நல்வழி வந்து தரும வழியில் வாருங்கள் என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.